ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி ஜாமீன் கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது சிறையில் உள்ள பொற்கொடி ஜாமீன் கோரி தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு நீதிபதி கே ராஜசேகர் முன்பாக இன்றைய தினம் விசாரணைக்காக வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முத்தமிழ் செல்வகுமார் முன்னூத்தி அறுபது நாட்களுக்கு மேலாக மனுதாரர் சிறையில் உள்ளதை கருத்தில் கொண்டு அவரது உடல்நலனையும் கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று மனுதாரர் தரப்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டது. இதேபோல் காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பொற்கொடி ஜாமீனில் வெளியே வந்தால் சாட்சிகளை கலைக்க அதிக வாய்ப்பு இருப்பதோடு அவரது உயிருக்கும் ஆபத்து இருப்பதாக காவல்துறை தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையின் இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ராஜசேகர் பொற்கொடியின் ஜாமீன் மனுவை தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.